அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் பெறப்போகிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை நம்புகிறீர்கள்? எத்தனை பேர் அதை நம்புகிறீர்கள்? ஹல்லேலூயா. நன்றாய் கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இப்பொழுது அவர் தரப்போகிறார். இப்பொழுது தரப்போகிறார். ஆண்டவரே, நான் நல்லவன் அல்ல, நான் நல்லவள் அல்ல, என்னை மாற்றும். முதலாவது என் இருதயத்தை மாற்றும். எனக்குள் இந்த மனதுருக்கத்தை தாரும், எனக்கு இந்த அன்பை தாரும். மற்றவர்களை குறித்து பேசும் முன்பதாக எனக்கு இந்த அன்பை தாரும், எனக்கு இந்த மனதுருக்கத்தை தாரும் என்று நாம் கெஞ்சுவோம். இந்த அன்பும் இந்த மனதுருக்கம் நமக்குள் வராவிட்டால் நாம் தேசத்திற்காக நகருக்காக செய்யும் நம்முடைய ஜெபங்கள் விண்ணுலகத்திற்கு ஏறுவதே இல்லை. Never, never. ஜெபித்தோம், ஏன் மழை வரவில்லை என்று கேட்பதில் பயனில்லை. ஜெபித்தோம், ஏன் எல்லா டெக்ஸ்டைல் மில்ஸும் திறக்கப்படவில்லை என்று கேட்பதில் பயனில்லை. ஜெபித்தேன், ஏன் தொழில்கள் இன்னும் வளம் பெறவில்லை என்று கேட்பதில் பயனில்லை. ஜெபித்தேன், ஏன் எனக்கு குழந்தை இல்லை என்று புலம்புவதில் பயனில்லை. ஜெபித்தேன், ஏன் எனக்கு இன்னும் குழந்தை கிடைக்கவில்லை என்று புலம்புவதில் பயனில்லை. நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கண்ணீரோடு கொஞ்ச நேரம் உங்களுக்காக, உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காய், உங்கள் பேர குழந்தைகளின் எதிர்காலத்திற்காய் உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். எனக்கு அன்பு இருக்கிறதா? எனக்கு மனதுருக்கம் இருக்கிறதா? என் மாமியாரை சிநேகிக்கிறேனா? என் மாமியாரை என் தாயை போல நான் சிநேகிக்கிறேனா? அன்பு காண்பிக்கிறேனா? என் மருமகளை மகளைப் போல நேசிக்கிறேனா? மகளுக்கு ஒரு விதம், மருமகளுக்கு வேறு விதம் என்று நடந்து கொள்கிறேனா? என் புருஷனை உண்மையாய் நேசிக்கிறேனா? என் மனைவியை உண்மையாய் நேசிக்கிறேனா? என் பிள்ளைகளை நேசிக்கிறேனா? பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறேனா? அல்லது வரும் சம்பளத்தை, வருமானத்தை குடித்தே தீர்த்து விடுகிறேனா? மணம் முடிக்கப்படாத என் பிள்ளைகளுக்காய் மனம் கலங்குகிறேனா? அல்லது ஊதாரியாய் நான் திரிகிறேனா? எல்லாவற்றையும் புகைத்தே தீர்த்து விடுகிறேனா? கஞ்சாவை குடித்தே மயங்கி நிலையில் கிடந்து பொறுப்பற்றவனாய் வாழ்கிறேனா? எனக்கு இரக்கம் இல்லையே, மனதுருக்கம் இல்லையே, அன்பு இல்லையே என்று இன்று நாம் கேட்போம். இப்பொழுது கேட்போம். ஆண்டவர் இப்பொழுது தருவார். இப்பொழுது ஒரு அன்பை தருவார். இணையற்ற அன்பை தருவார். பாசத்தை தருவார். உள்ளத்தில் தருவார். குடும்பத்தில் தருவார். வேலை செய்யும் இடத்தில் தருவார். ஒரு மனதை கட்டளையிடுவார். ஒரு மனதோடு இன்று நாம் ஜெபிக்க போகும் ஒவ்வொரு காரியத்திற்கும் பதில் தந்தே ஆக வேண்டும். தருவார், இரட்டிப்பாய் தருவார்.
Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. இயேசு சுவாமி, தன்னை தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்று சொன்னீரே. நீர் பொய்யுரையாத தேவன் என்று வேதம் சொல்கிறதே. இன்றிரவு உண்மையாய் மனஸ்தாபப்படும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். உண்மையாய் மனஸ்தாபப்படும் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உலகம் தரக்கூடாத சாந்தி, உலகம் தரக்கூடாத சமாதானம் இப்பொழுது நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நிரப்பும், வானம் திறக்கட்டும். உம்முடைய சாந்தி, உம்முடைய சமாதானம், உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய தெய்வீகம் இறங்கி வரட்டும். ஒவ்வொரு உள்ளத்தை நிரப்பட்டும். இப்பொழுது ஒவ்வொரு உள்ளத்தை நிரப்பட்டும். எரிச்சலின் ஆவி, பகைமையின் ஆவி, சபிக்கும் ஆவி, வஞ்சக ஆவி, பொய்யின் ஆவி ஒளிந்து போகட்டும். மாறாக இந்த தேவனுடைய தூய ஆவி, அன்பின் ஆவி, இரக்கத்தின் ஆவி, மனதுருக்கத்தின் ஆவி ஒவ்வொரு உள்ளத்தையும் நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நிரப்பும், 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 நிரப்பும். உண்மையாமை தேடுகிற ஒவ்வொரு உள்ளத்தையும் நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும், நிரப்பும் ஐயா. பொல்லாத பிசாசு கொண்டு வருகிற பகை உணர்ச்சிகள் என்று நாசமாகட்டும், நரகத்துக்கு போகட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் வேண்டாத பிரிவினைகள், சச்சரவுகள், சண்டைகள் இயேசு ராஜாவின் நாமத்தில் நரகத்துக்கு போகும்படி கட்டளை கொடுக்கிறேன். எல்லா குடி வெறியும், கெட்ட பழக்க வழக்கங்களும், மயக்க மருந்துகளும், புகை பிடித்தலும் இன்று நின்று போகட்டும். நிற்கட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். நிற்கட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். நிற்கட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். ஐயோ, உமது பிள்ளைகளை விடுதலை செய்யும், விடுதலை செய்யும், விடுதலை செய்யும். சண்டை போதும், சச்சரவு போதும், சமாதான குறைவு போதும், கண்ணீர் போதும், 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 போதும் ஐயா. ஒவ்வொரு உள்ளத்திலும் உலகம் தரக்கூடாத மனதுருக்கத்தை ஊற்று, மனதுருக்கத்தை ஊற்று, அன்பை பாசத்தை ஊற்று, ஒற்றுமையை ஒரு மனதை ஊற்று. ஒரு மனம் வரட்டும் அப்பா, ஒரு மனம் வரட்டும் அப்பா, ஒரு மனம் வரட்டும், ஒரு மனம் வரட்டும். எல்லாரும் ஒரே தாயின் பிள்ளைகளாக உணரட்டும், ஒரே தகப்பனின் பிள்ளைகளாக உணரட்டும். நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனின் பிள்ளைகள், ஒரு தாயின் பிள்ளைகள் என்ற உணர்வை ஒவ்வொருவரும் பெறட்டும் ராஜா, பெறட்டும், பெறட்டும் ஆண்டவரே, பெறட்டும். கோவை நகருக்கு இன்று ஒரு விடி வெள்ளி வரட்டும், ஒரு விடிவு வரட்டும், விடிவு காலம் வரட்டும், விடிவு காலம் வரட்டும், செழிப்பின் காலம் வரட்டும், சாபத்தின் காலம் ஒழியட்டும், சாபம் ஒழியட்டும், சாபம் ஒழியட்டும், பிரிவினை ஆவிகள் ஒழியட்டும். இயேசு ராஜாவின் அன்பும் பாசம் எல்லா இருதயங்களும் கட்டி ஒரு தாயின் பிள்ளைகளாய் தகப்பனின் பிள்ளைகளாய் வாழும்படி செய்யட்டும். நன்றி அப்பா, நன்றி அப்பா.